9 மணி நாகர்கோவில்ல இருந்து திருவனந்தபுரம் சேர்ந்துருவான். அப்புறம் அங்கிருந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்து ரெஸ்ட் எடுப்பான். அவனுக்கு உடனே வேலைக்கு எம்ப்ளாய்மெண்ட். இன்னைக்கு எத்தனை பேர் கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்கான்? பொய்களை சொல்லி நம்பி ஏமாத்தி உங்களை இழுத்துட்டு போயிருக்கான். நீங்க அதுக்கு கன்னியாகுமரிக்காரன் கூட போலாமா? நான் அந்த ஊர்ல இருந்திருப்பேன், கண்டிப்பா போய் மிகப்பெரிய போராட்டம் நடத்திருப்பேன். திராவிட பசங்க நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பெரியார் சிஷ்யர் என்னைக்கு வந்தாரு, எந்த ஆண்டு வந்தாரு, எப்போ வந்தாரு, எந்த சம்பந்தம்? இந்த மதுரையில மூக்கநாடார் போராடினாரு, அது ஒரு அவரை கொலை பண்ணிட்டாங்க. பிறகு அதுக்கு வைத்தியலிங்க ஐயர் இருந்தாரு, முத்துராமலிங்க தேவர் இருந்தாரு, கக்கெல்லாம் இருந்தாங்க, 4 பேர் தான் அங்க இருந்தாங்க. மூக்கநாடார் உள்ள போனார் துணிஞ்சு. இங்க பெரிய ராமசாமி நாயக்கர் எந்த ஊருக்கு வந்தாரு, எங்க போராட்டம் நடந்தாரு, எந்த ஜாதிவாணி போராட்டம் நடந்தாரு? ஐயான்னு சொல்றான்னா அந்த வீரமணி சொல்ல மாட்டாங்களா? என்னோட கூடி போனா 3-4 வயசு கூட இருக்கும். அந்த இவனுக்கு இன்னொருத்தர் இருக்கானே, திராவிட காலத்தில் பிரிஞ்சு இருக்கிறாங்க. எல்லாம் பொய், வாய் எடுத்தா பொய், திட்டமிட்டு பேரை பரப்புறானே கன்னியாகுமரி. அதான் இதான் நான் குமரி மாவட்ட மக்கள் ஏமாந்துடாதீங்க, கண்டவன்லாம் அங்க தலைவனாக்காதீங்க. உங்க ஊர் தலைவன் யாருன்னு நல்லா நினைச்சு பார்த்து சிரித்து படிச்சு அதை தேர்ந்தெடுத்து நீங்க அவங்கள தலைவர் எடுத்து அவரை ஆராதிங்க. சம்பந்தம் இல்லாம நாஞ்சி நாட்டை இழுத்துட்டு வராதீங்க ஐயா. அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இறுதியா நீங்க பிறந்து வளர்ந்த இந்த கன்னியாகுமரி மாவட்டம் மக்களுக்கு நீங்க சொல்ல போற முக்கியமான கருத்துக்கள் என்ன?
சார், நான் சொன்ன மிகப்பெரிய ஜாதிகள், மிகப்பெரிய கஷ்டப்பட்ட ஜாதிகள், மிகப்பெரிய வரலாறு உள்ள ஒரு ஜாதிகள், மிகப்பெரிய இலக்கியங்களை வெளிக்கொண்டு வந்த ஜாதிகள், புலவர்களும் அறிஞர் பெருமக்கள்லாம் இந்த நாடார் சமுதாயத்தில் சாம்பவ மக்களும் இருந்திருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல. அங்க வந்து நீங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், சண்டை போடாம உங்களோட பெருமை அருமை பெருமை வெளிக்கொண்டு வந்து இந்த கன்னியாகுமரி ஒரு பெருமையை கொண்டு வர்றாங்க சொல்றேன். நம்ம ஐயா சிவன் வந்து ஐயா சார் அவர்கள் தலைவர், நான்லாம் எவ்வளவு சொந்த, அதெல்லாம் வேற வேற பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காது. நம்ம ஊருக்காரர் ஒரு ஆள் வந்திருக்காருன்னா சாதாரண குடும்பம், எங்க ஊர் பக்கத்து ஊர் தான் அவருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம். அதே போல இங்க இருந்து பெரிய பெரிய நேவல் சீஃப் வந்திருக்கிறான், அந்த காலத்துல பெரிய அறிவாளிகள் வந்திருக்கிறான். எனக்கு அந்த பேரை நீங்க முதல்ல என்கிட்ட சொல்லுவேன், நான் பேரை குறிச்சே கொண்டு வந்திருப்பேன். போதுமா உங்களுக்கு?